சிவசிவ திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் என்ற அன்பர்கள் மற்றும் இணைய வழியாக இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் சிவ அன்பர்களின் திருவடிகளுக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து அபிராம அந்தாதியின் சிந்தனை கேட்டு தங்கள் கருத்துக்களை பதிவு செய்த அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்கு திருவருளின் குருவருளின் துணையோடு செல்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடியவினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. அற்புதமான பாடல். போன பாடல்ல விழிக்கே அருள் அபிராமி வள்ளிக்கு என்று பாடல் ஆரம்பித்திருந்தார். அதுல வந்து அன்னையினுடைய திருவருள் இருந்தால் அறத்தின் வழியில் நின்று நேர்மையான வழியில் பொருள் ஈட்டி இன்பம் சேர்த்து அந்த வாழும் வாழ்க்கையிலேயே நடப்பவர்களுக்கு அன்னையினுடைய திருவடி கிடைக்கும் என்று சிந்தித்தோம். கூட்டியவா என்று முடிச்சிருப்பார். இங்கே கூ இந்த பாடல்ல கூட்டியவா என்று ஆரம்பிக்கின்றார். யாரோடு கூட்டி வைத்தாராம்? கூட்டியவா என்னை தன் அடியாரில் என்று பாடி அருளுகின்றார் அபிராமி பட்டர். கூட்டியவா என்பது இணைத்தல், ஒருவரோடு ஒருவர் இணைத்தல். யாரோடு இணைத்தாராம் அபிராமி பட்டரை? என்னை, அதாவது அபிராமி பட்டரை சொல்கின்றார். என்னை தன் அடியாரில், தன் என்பது இங்கே அபிராமி வள்ளியை குறிப்பிடுகின்றார். அபிராம வள்ளியின் அருள் பெற்ற அந்த அருளாளர்களோடு, அதாவது சத் சங்கத்தோடு அபிராமி பட்டரை கூட்டி வைத்தாளாம். சத் சங்கத்தோடு கூடி இருக்கும்போது நமக்கு உலகில் மாயம் மாயம் நம்மை ஒன்றும் செய்யாது. இப்போ உலகில் உதாரணம் பார்க்குறோன்னா, ஒரு குழந்தை நடந்து வரும்போது சேற்றிலே தவறு விழுந்தால் அது எழுந்து அழுது கொண்டு தாயை நோக்கி ஓடும். அம்மா அம்மான்னு அழுது அம்மா கிட்ட ஓடி வரும். அம்மா என்ன பண்ணுவா? நீர் ஊற்றி அந்த தாயை அந்த சேற்றெல்லாம் கழுவி சுத்தம் செய்து கட்டி அணைத்து அரவணைப்பாள் இல்லையா? உலகில்ல உலகில்ல ஒரு தாய் அப்படி என்றால் இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் அன்னையாக இருக்கின்ற அபிராமி வள்ளி அவளை நாள்தோறும் நாடி அவளுடைய ஆலயங்களுக்கு சென்று அவள் தரிசனத்தை பார்த்து பார்த்து அவளை நினைந்து உருகும் அந்த அன்பர்களுக்கு என்ன பண்ணுவாளாம்? சத் சங்கத்தோட முதல்ல கூட்டி வைப்பாளாம். ஏன் சத் சங்கத்தோடு அடியார் கூட்டத்தோடு கூட்டி வைக்கின்றாள்? அடியார் கூட்டத்தோடு இருக்கும்போது அந்த அடியார் என்பது அபிராமி வள்ளியின் திருவருள் பெற்றவர்கள். அன்னையே நினைந்து அவள் நாமத்தையும் அவள் புகழையுமே பாடிக்கொண்டு இருப்பவர்கள். அப்படி அவள் நாமத்தையே பாடிக்கொண்டு இருக்கும்போது வேற சிந்தனை வருமா?
உலக மயக்கம் ஒன்றும் செய்யாது. அப்ப பல பிறவிகள் செய்த வினைக்கு தக்கவாறு அந்த வினையை கழிப்பதற்காக ஒரு பிறவி, இந்த பிறவியில தன்னை நாடி வரும் அந்த அருளாளர்களுக்கு, அன்பர்களுக்கு, பக்தர்களுக்கு அடியார் கூட்டத்தோடு அன்னை இணைத்து விடுவாளாம். அப்படி அடியார் கூட்டத்தோடு இணைக்கும் போது இந்த உயிருக்கு என்ன நடக்கும்? உயிருக்கு இந்த ஆகாமியம், சஞ்சிதம், பிராப்தம் என்ற மூன்று வினை இருக்கின்றதெல்லாம் அந்த மூன்று வினையும் அன்னை அது அந்த வினையை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அது தாங்கக்கூடிய ஆற்றலை கொடுத்து அந்த உயிரை செம்மைப்படுத்துவாளாம், பக்குவப்படுத்துவாளாம். அதை அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க, கொடிய வினை ஓட்டியவா. கொடிய வினை என்பது வல்வினை, பல பிறவிகள் செய்த நாம் சேர்த்து வைத்திருக்கும் அந்த சஞ்சித வினையை குறிப்பிடுகின்றார். அந்த சஞ்சித வினையை தீர்ப்பாளாம். எப்படி? அவளை நாடி விரும்பி வருபவர்களுக்கு அந்த வினையை கழித்து, அதாவது சேற்றிலே உள்ள குழந்தையை எப்படி தாயானவள் தூய்மைப்படுத்துகின்றாரோ அதுபோல அடியார் கூட்டத்தோடு சே சேர்க்க செய்து, அப்போ அவள் நாமத்தையே அரற்றிக்கின்று அரட்டி கொண்டு இருக்கும் பொழுது அந்த வினையின் தாக்கத்தால் அன்னையே சேரவிடாமல் பல இன்னல்கள் வரும் இல்லையா? அந்த வினைக்கு தக்கவாறுதான பிறப்பு, வாழ்க்கை, வளம், இன்பம், துன்பம், ஞானம் எல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த அன்னையை சார்ந்து வாழும்போது இது அத்தனையும் அவள் நீக்குபவள். என்னென்ன தடை இருக்கின்றதோ அந்த வினையெல்லாம் நீக்கு அருள் பாலிப்பவள். அடுத்து சொல்றார் பாருங்க, என் கண் ஓடியவா. அத என் கண் ஓடியவா என்றால் அவரே மாதிரி இருக்கின்ற அருளாளர்களை இங்கே குறிப்பிடுகின்றார். அவர்களும் அந்த வினையெல்லாம் ஓட்டுவிப்பவள், அந்த அதாவது வினையை வேரோடு களைந்து வீசுபவள், எரிபவள். அப்படி என்றால் என்ன? பிறவி என்பதே அந்த வாரான வாராத நிலையை தருபவள் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்து சொல்றார் பாருங்க, தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா அப்படின்னு சொல்றார். இங்கே காட்டுதல் என்பது தரிசனம். அன்னையனுடைய தரிசனம் என்பது ஆறு வகையாக சொல்வாங்க. குரு தரிசனம், ஞான தரிசனம், தேவ தரிசனம், சாஸ்திர தரிசனம், அபியாஸ் தரிசனம், சத்திய தரிசனம் என்று சொல்லுவாங்க. இந்த உலகில் நம்ம பிறந்து வினைக்கத்தக்கவர் பிறந்து வந்திருக்கும் போது பல பிறவிகள் தவத்தின் பயனாக நமக்கு அந்த உயிர்களின் பக்குவ நிலைக்கு ஏற்ப குரு தானாக அமைவார். அந்த குருவின் உபதேசத்தை பெற்று, அதான் குரு தரிசனம். அந்த குருவின் உபதேசத்தை பெற்று குருவின் மந்திர குரு உபதேசித்த மந்திரத்தை நாள்தோறும் தவறாமல் காலை மாலை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு ஞானம் கிட்டும் இல்லையா? ஞான தரி இரண்டாவது கிடைக்கக்கூடிய அந்த தரிசனம் ஞான தரிசனம்.
அப்படியே அந்த வழக்கத்தையே பழக்கமாக்கி கொண்டு வரும்போது தேவதை உள் உள்ளேயே தேவதைகள் இருப்பாங்க. அந்த தேவதைகளுடைய அந்த அருள், அந்த தரிசனம் எல்லாம் அவர்களுக்கு கிட்டும். இது படிநிலை தாண்டி வருகின்ற ஒரு நிலை. அடுத்து அந்த அப்படி படிநிலை தாண்டி வரும்போது தோத்திரம் படிக்க வேண்டும், சாத்திரம் படிக்க வேண்டும், அதனை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் என்ற எண்ணத்தையும் அவளுடைய திருவருளால அந்த உயிருக்கு, அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும். அதுதான் சாஸ்திர தரிசனம். இது நான்காவது தரிசனம். அடுத்து இப்படி சாத்திரத்தையும் தோத்திரத்தையும் படித்து அதன் வழி நிற்பவர்களுக்கு வேற எந்த ஒரு சிறு தெய்வத்தையும் போய் நாட மாட்டாங்க. பரசமயம் விரும்பேன் என்றும் அபிராமி பட்டர் பாடி அருள் சேர்ப்பார். சிறு தெய்வம் போய் ச எந்த ஒரு சிறு தெய்வத்துக்கிட்டுமே நிக்க மாட்டாங்க. உன்னை மட்டும் தான் தொழுவேன், நீயே தெய்வம் அப்படின்னு அன்னையோட திருவடியை இருக இம்மையே உன்னை சிக்கனை பிடித்தேன் என்று மாணிக்கவாசகர் சொல்வது போல இருக பிடித்துக் கொள்வார்கள். அந்த உன்னத நிலை, அந்த திடம், அந்த உறுதிப்பாடு, அந்த உறுதிப்பாடு கிடைக்கிறது தான் அபியாச தரிசனம். இந்த அஞ்சு தரிசனமும் பெற்ற பிறகு அவளையே சார்ந்து இருக்கின்றோம். அவள் நாமத்தை அரற்றுகின்ற போது இந்த மனதை ஆட்டி, இந்த மனதுல பல குழப்பங்கள் வரும். இந்த மனம் நிமிடத்திற்கு நிமிடம் மாறக்கூடியது. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. யாரு? சிவபெருமான். அந்த வேகத்தை அடக்கி ஒடுக்கி வல்லவர் சிவபெருமான் ஒருவர் தான். சிவன் வேறு சக்தி வேறு அல்ல இல்லையா? அப்படி இந்த ஐந்து நிலையும் கடந்த உயிர்களுக்கு, அருளாளர்களுக்கு, அபிராமி பட்டர் போன்ற பக்குவ ஆன்மாக்களுக்கு அன்னை தன்னை காட்டுவாளாம். தன்னை காட்டி என்பது அவளுடைய அந்த சொரூப இலக்கணம், அந்த ஜோதிமயமான அந்த சிவ ஒளியை காட்டுவாளாம். கற்பனைக்கும் எட்டாத சோதி சிவபெருமான். சிவம் ஒன்றே பரம்பொருள். அந்த சிவம் நம் சிவம் நம் பரம்பொருள் உயிர்களை உய்வடைய செய்வதற்காக தான் சக்தி என்னும் திருமேனி தங்கி அருள்பாலிக்கின்றார். அந்த சக்தி துரோதன சக்தியாக இருந்து ஒவ்வொரு உயிரின் பக்குவ நிலைக்கு ஏற்ப செம்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி அந்த ஐந்து தரிசனத்தையும் கண்ட பின்பு சிவமாம் தன்மைக்கு வந் வர செய்து அந்த தன்மையில் இருக்கும் உயிர்களுக்கு தன் சொரூபத்தை, அதாவது அந்த சொரூப இலக்கணத்தை காட்டுவாளாம். அந்த ஒளி ஒளிமயமான அந்த அறிவு ஜோதியை காட்டுவாளாம். அப்படி காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா. யாரு? அபிராமி பட்டர் அன்னையினுடைய அந்த அந்த சி சிவ ஜோதி அந்த தரிசனத்தை கண்டு கண்கள் களிப்புற்றதாம். மாணிக்கவாசகர் பாடி அருளிச்சிருப்பார் இல்லையா? கண்கள் இரண்டும் உண்கழல் கண்டு களிப்பன ஆகாதே. அதுதான் அந்த பக்தியின் உச்ச நிலை. அப்படி அவர் பார்த்துட்டார் இல்லையா? அந்த கழித்து அந்த களிப்புற்று நிற்கும் போது அடுத்து சொல்றாரு, ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே என்று இங்கே அபிராமி பட்டர் முடிக்கின்றார். ஆட்டியவா நடன் நடம் என்று இங்கு யாரை குறிப்பி குறிப்பிடுகின்றார்? நடராஜ மூர்த்தியை குறிப்பிடுகின்றார். ஆட்டியவா, பெருமான் எப்போதும் ஆடிக்கொண்டே இருக்கின்றார். அவர் ஆடவில்லை என்றால் நம்மால இன்னொரு பிறவிக்கு வந்திருக்க முடியாது. அவர் ஆடிக்கொண்டே இருந்ததால் தான் கேவல நிலையில் இருந்த உயிர்கள் உயிர்களாகிய சகல நிலைக்கு வந்திருக்கின்றோம். இந்த சகல நிலையில் உள்ள உயிர்கள் சுத்த நிலையில் இருக்க வேண்டுமென்றால் அவர் ஆட்டத்தை கண்டு கண்புளிற்ற அன்னையினுடைய திருவுருவை நினைந்து நினைந்து அவளுடைய திருவருளை பெற வேண்டும். அவளுடைய திருவருளை பெற்று நிற்கும் உயிர்களுக்கு பெருமான் இந்த சுத்த நிலையும் அடைய செய்வார். ஆட்டியவா என்று குறிப்பிடுகின்றார். இந்த இந்த ஆட்டியவா என்று பாடும்போது நமக்கு அப்பமூர்த்திகளுடைய ஒரு பாடலும் நினைவுக்கு வரும் இல்லையா? ஆட்டுவித்தால் ஆறொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆறொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆறொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆறொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆர் ஒருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆர் ஒருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆர் ஒருவர் காட்டாதாரே, காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலால் காட்டக்காலே. காணும் உபகாரம் காட்டும் உபகாரம் இருக்கக்கூடியவள் இல்லையா? எல்லாம் அவன் செயல், அவன் அருளாலேதான் எல்லாமே நடக்கின்றது. அவனை விரும்பி நாடி பெருமானை அன்னையை சார்ந்து இருக்கும் உயிர்களுக்கு அத்துணையும் தரவல்லவள், ஆட்டத்தையும் காண செய்பவள். ஆட்டத்தை கண்டால் என்ன? பெருமானுடைய திருநட திருநடனத்தை பார்த்தவர்கள் முக்தி நிச்சயம். அந்த பிறவா நிலை பெருமானுடைய திருவடியில் இளைப்பாறுகின்ற நிலை கிடைக்கும் இல்லையா? அதைத்தான் இங்கே குறிப்பிடுகின்றார் நம் அபிராமி பட்டர் ஆட்டியவா என்று குறி குறிப்பிடுகிறார். அடுத்து ஆடக தாமரை ஆரணங்கே. ஆடகம் என்பது ஆஹ் தாடகம், அதாவது ஆடகம் என்பதுதான் ஆடகம் என்ற தமிழில் குறிப்பிடுகின்றார். ஆடு பிளஸ் அகம், ஆஹ் அதாவது அகத்தில், முதல்ல அகத்தில் ஆடணும், அப்புறம் திருச்சிற்றம்பலத்தில் ஆடக்கூடியவன் சிவபெருமான் இல்லையா? அதான் ஆடக தாமரை. நம்ம உடம்பிலேயுமே ஆறு ஆதாரங்கள் இருக்கின்றது. அதான் தாமரை. அந்த ஆறு ஆதாரத்தில் மூலாதாரம், சுவாதி சுவாதிட்டானம், மணிப்புரகம், அநாகதம், ஆங்ஜை என்று சொல்கிறோம்னா ஆறாவதான சகசிரதாளம் என்பது உச்சியில் இருப்பது. அந்த ஒவ்வொரு இந்த உடம்பில் உள்ள ஒவ்வொரு ஆதார தளத்திலும் தா எட்டு இதில் கொண்ட தாமரை வடிவில், அந்த தாமரை என்பது தங்க நிறத்தில் இருக்கக்கூடியது. ஆடகம் என்ற தங்கம் என்ற ஒரு பொருளும் உண்டு. இந்த தங்க தாமரையில் இருந்து அருள் பாலிக்கின்றார் உமையம்மை. எந்த உயிரானது அவளை சார்ந்து அவள் நினைந்து உருகி வழிபாடு செய்கின்றதோ குண்டலினி சக்தியை எழுப்பி எழுப்பி ஒவ்வொரு ஆதாரத்திலும் மேல் நோக்கி வர செய்பவள். அப்படி ஆடிக்கொண்டு அவளுடைய தன்னுடைய அந்த சொரூபத்தை காட்டி, அந்த சிவஜோதியை கா காட்டி சிவனுக்குள் ஒடுங்க செல்பவள் ஆரணங்கே. அந்த அவளுடைய அழகை கண்டு, ஏன்னா கடைசி அந்த உச்சியில சகஸ்திர சகஸ்ர ஆதாரம் இல்லையா, அந்த உச்சிலையும் தங்கத்தாமல் எட்டு எதிரில் ஜொலித்து கொண்டு சி சிவ ஒளியாக உருவத்தோடு ஒவ்வொரு ஆதாரத்திலையும் எழுந்து அருள்பாலிப்பவர். நிறைவாக அந்த ஐந்து தரிசனத்தையும் காட்டி நிறைவாக அந்த சத்திய தரிசனம் அவளுடைய அந்த சொரூப இலக்கணத்தையும் காட்டி பெருமானுடைய திருவடியில் கொண்டு போய் சேர்க்க வல்லவள் அப்படி அப்படின்னு சொல்றாரு. இந்த கடைசி வரி ஆட்டியவா அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, இந்த ஆட்டியவா என்பது ஹம் நடராஜரை குறிப்பிடுகிறார். அவர் ஆடும் ஆட்டம். ஆஹ் ஆனால் இங்கே ஆட்டியவா என்பது பிறரை ஆட செய்வது, அதாவது ஆன்மாக்களை ஆட செய்வதும் அவர்தானே. அதாவது இந்த உலக உயிர்களுக்கு இந்த மானுடை சட்டை தாங்கி வந்த உலக உயிர்களுக்கு உள்ளேயும் பெருமான் ஆடுகின்றார். எப்படி அந்த ரூபம், அந்த தோட்டத்தை மிருதுஞ்சர் என்று அழைப்போம் இல்லையா, சிவனுடைய ஒரு தோற்றம். அதான் மிருதுஞ்ச மந்திரம் சொன்னால் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மரணமில்லா வாழ்வு, நோயின்மை, மூ பிணியின்மை, மூப்பின்மை இதெல்லாம் கிடைக்கும். அந்த உயிர்க்கும் உடலுக்கும் உள்ள பிரித்தெடுக்கும் அந்த தன்மையை அறிந்து உள்ளே பெருமான் ஆடிக்கொண்டிருக்கின்றார் என்பதை உணர்த்தும் ஆட்ட வைப்பவன் அவர்தான் என்று சொல்வாங்க. அந்த மிருஜு மிருதுஞ்சம் மந்திரம் என்பது திரியம்பக்கம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருக வ பந்தனாம் மிருத்யோர் முக்ஷீய மா ஆ மா ஆமிருதா ஆத் அப்படின்னு அந்த வரும். அந்த ருத்தம் ஸ்ரீ ருத்தத்துல வரும். அதுல வந்து கருணை வடிவான, இதோட பொருள் என்னன்னா கருணை வடிவானவர் சிவபெருமான், இயற்கையான நறுமணமுடையவர், கருணை கருணை வடிவம் கொண்டு உயிர்களுக்காக கருணை புரிபவர். அவர் வந்து வெள்ளரி பழத்திலிருந்து எப்படி காம்பிலிருந்து பழம் தன்னால கீழே விழுகின்றதோ அதுபோல இந்த மந்திரத்தை யார் யாரெல்லாம் நாள்தோறும் தவறாமல் ஜபித்து வருகின்றார்களோ, சொல்லி வருகின்றார்களோ, அவர்களுடைய வினைகளை தன்னால கீழே கழியுமாறு அவர் வினை தாக்கத்தை குறைத்து நின்மலனாக்கி தன்மையாக்கி தன்னுடைய திருவடிகளில் சேர்த்து கொள்பவர் அப்படின்னு இந்த பாடலோட பொருள் வரும். அதான் அந்த மிருதுஞ்ச, அந்த ஒவ்வொரு உயிருக்குமே மிருதுஞ்சராக பெருமான் ஆட் எந்த உயிர் பெருமானை நினைக்கின்றதோ அவர்களை ஆட செய்து அவருடைய ஆடலை காண செய்பவர். அந்த உயிருக்கும் தன்னுடைய திருவடி நிலையிலே அடைய செய்பவர். அதான் மிருதுஞ்ச மந்திரம் எடுத்தாலே நோயின்மை, பிணியின்மை, அந்த உயிரும் வேறு உடல் வேறு என்பதை உணர்ந்தறியும் அந்த ஆற்றலை தரவல்லது. நிறைய வீட்டில் இந்த காலை ஆனாலே இந்த மிருதுஞ்ச மந்திரம் ஒழிப்பதை நாம் வந்து இன்றும் காணலாம் இல்லையா. அப்படி ஆட்டுவிப்பவராக இருப்பது மிருதுஞ்சர். அந்த குறிப்பையும் இங்கே பதிவு செய்கின்றார்.
அப்படி ஒவ்வொரு உயிரையும் ஒன்றாகவும் உடனாகவும் இருந்து அந்த உயிரை செம்மைப்படுத்தி அவருடைய திருவடிக்குள் அழைத்து சென்று முக்தி என்ற பேர் ஆனந்தத்தை தரவல்லவர் அன்னை என்ற கருத்தை தான் இந்த பாடலில் நமக்கு அபிராமி பட்டர் பாடி அருளி செய்கின்றார். இந்த பாடலை படிப்பதனால் என்ன பலன் அப்படின்னா, பலன் கருதியே தான் நம்ம ஒவ்வொன்றும் செய்கின்றோம். எந்த பாடலை படித்தாலும் உள்ளன்போடு உருகி அன்னையை உணர்ந்து ஓதும்போது எல்லா நன்மைகளையும் கிடைக்கும். எப்போதுமே நிலையான ஒரு மகிழ்வை தரவல்லது இந்த மந்திரம். அதைத்தான் இந்த பாடல் உணர்த்துகிறது. மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம் அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவசாந்தா சண்முகம். மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.